நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம கடன், பணம் இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஹெல்த்து, ஆரோக்கியம் அப்படிங்கிறது. அப்போ ஹெல்த் இஷ்யூஸ் எங்கெல்லாம் இருக்கோ, அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, டாக்டர்கிட்ட போகிறது, நிறைய மருந்து மாத்திரை வாங்குறது, நிறைய மருத்துவ செலவுகள் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை சிகப்பு நிற பேனாவில் மஞ்சள் நிற பேப்பரில் எழுதுங்க. அது போல் அந்த மருந்து மாத்திரைகளை வந்து அந்த பே அந்த மருந்து மாத்திரைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த மெடிசன்ஸு, அது எல்லாத்தையும் ஒரு blue colour box, sky blue colour பாக்ஸஸில் போட்டு வைங்க, அல்லது ஸ்கை ப்ளூ கலர் கவரில் போட்டு வைங்க. அதுக்குள்ளே அந்த ஃபைவ் டூ ஜீரோவை எழுதி அந்த மெடிசன் பாக்ஸ்குள்ளே போட்டு வைங்க. அந்த மருந்து அது இது போக போக என்ன பண்ணும், அந்த மருந்துகளோட அளவை குறைக்க ஆரம்பிக்கும். அது போலவே குளிக்கிற தண்ணியில் சால்ட்டு போட்டு குளிச்சுக்குங்க. இது எல்லாமே உங்களோட எனர்ஜி சேஞ்சஸ்க்காக தான் சொல்கிறேன். அது போலவே பாதத்தை சுத்தமாக வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் கால்களை ஊற வச்சு க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சு நெகத்தெல்லாம் வெட்டிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த ஃபைவ் டூ ஜீரோ அழகாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது போல் உங்கள் மனசுக்கு தெரியும் நீங்கள் என்ன தவறு பண்ணியிருக்கீங்க. அப்போ I am sorry, please forgive me, I love you, thank you அப்படிங்கிற இந்த ஹொப்பனப்போனோ ப்ரேயரையும் சொல்லுங்கள். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி. நற்பவி.